ஸோ உவமைச் சொல் அகராதி. ஸோ இது வந்து ஒன்றாம் பாகம். ஒரு நாளைக்கு 10 பக்கங்களை நம்ம வாசிச்சிடலாம். ஸோ மொத்தம் ஒரு 190 பக்கங்கள் இருக்குது. ஸோ நம்ம தினமும் 10 பக்கங்கள் வந்து வாசிச்சிடலாம். ஸோ இது வந்து 1872ஆம் ஆண்டு வந்து வெளியிட்ட புத்தகமாக இருக்குது. அகதிக்கு தெய்வமே துணை. அகதிக்கு தெய்வமே துணை. அகதி சொல் அம்பலமேறாது. அகதி சொல் அம்பலமேறாது. அகதி தலையில் பொழுது விடிந்தது. அகதி தலையில் பொழுது விடிந்தது. அகதி பெறுவது பெண் பிள்ளை அதுவும் வெள்ளிப் பூராடம். அகதி பெறுவது பெண் பிள்ளை அதுவும் வெள்ளிப் பூராடம். அகதியை பகுதி கேட்கிறதா? அகதியை பகுதி கேட்கிறதா? அகத்திக்கு ஆயிரங்காய்த்தாலும் புறத்தி புறத்தியே. அகத்தி ஆயிரங்காய்த்தாலும் புறத்தி புறத்தியே. அகத்தில் அழகு முகத்தில் தெரியும். அகத்தில் அழகு முகத்தில் தெரியும். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் இடத்து ராஜா. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் இடத்து ராஜா. அகம் குறைந்தால் ஐந்தும் குறையும். அகம் குறைந்தால் ஐந்தும் குறையும். அகம் மலிஞ்சால் அஞ்சும் மலியும். அகம் மலிஞ்சால் அஞ்சும் மலியும். அகல இருந்தால் நிகழ உறவு, கிட்டி வந்தால் முட்டப்பகை. அகல இருந்தால் நிகழ உறவு, கிட்டி வந்தால் முட்டப்பகை. அகல இருந்து செடியை காக்கிறது. அகல இருந்து செடியை காக்கிறது. அகாரியத்தில் பகீரத பிரயத்தனம் பண்ணுகிறது. அகாரியத்தில் பகீரத பிரயத்தனம் பண்ணுகிறது. அகோர தபசி விபரீத நிபுணன். அகோர தபசி விபரீத நிபுணன். அக்கச்சியுடைமை அரிசி தங்கச்சியுடைமை தவிடு. அக்கச்சி உடைமை அரிசி தங்கச்சியுடைமை தவிடு. அக்கமுங்காசும் சிக்கனத் தேடு. அக்கமுங்காசும் சிக்கனத் தேடு. அக்கரை பாகலுக்கு இக்கரை கொழுக்கொம்பு. அக்கரை பாகலுக்கு இக்கரை கொழுக்கொம்பு. அக்கண்ணா அரியண்ணா நோக்க வந்த விதியென்ன? அக்கண்ணா அரியன்ன நோக்க வந்த விதியென்ன? அக்காடு வெட்டி பருத்தி விதைத்தால் அப்பா முழச் சிற்றாடை என்கிறதாம் பெண். அக்காடு வெட்டி பருத்தி விதைத்தால் அப்பா முழச் சிற்றாடை என்கிறதாம் பெண். அக்காள் இருக்கிற வரையில் மச்சான் உறவு. அக்காள் இருக்கிற வரையில் மச்சான் உறவு. அக்காள் உறவும் மச்சான் பகையுமா? அக்காள் உறவும் மச்சான் பகையுமா? அக்காளை கொண்டால் தங்கச்சிக்கு முறை கேட்பானேன்? அக்காளை கொண்டால் தங்கச்சிக்கு முறை கேட்பானேன்? அக்காளை பழித்து தங்கை மோசம் போனாள். அக்காளை பழித்து தங்கை மோசம் போனாள். அக்காள்தான் கூட பிறந்தாள் மச்சானும் கூட பிறந்தானா? அக்காள்தான் கூட பிறந்தான் மச்சானும் கூட பிறந்தானா? அக்ஞானம் துளைந்தால்.
அவிதம் பலிக்கும். அக்ஞானம் துளைந்தால் அவிதம் பலிக்கும். அக்ரஹாரத்தோடு அக்ரஹாரத்தில் ஆடு செத்தால் ஆளுக்கொரு மயிர். அக்ரஹாரத்தில் ஆடு செத்தால் ஆளுக்கொரு மயிர். அக்ரஹாரத்தில் பிறந்தாலும் நாய் வேதமறியுமா? அக்ரஹாரத்தில் பிறந்தாலும் நாய் வேதமறியுமா? அக்ரஹாரத்து நாய்க்கு அகவிலை தெரியுமா? அக்ரஹாரத்து நாய்க்கு அகவிலை தெரியுமா? அக்கிராரத்து நாய் பிரதிஷ்டை அழுதது போல. அக்கிராரத்து நாய் பிரதிஷ்டைக்கு அழுதது போல. அக்னி தேவனுக்கு அபிஷேகம் செய்தது போலிருக்கிறது. அக்னி தேவனுக்கு அபிஷேகம் செய்தது போலிருக்கிறது. அக்னி பந்தலிலே வெண்ணெய் பதுமை ஆடுமா? அக்னி பந்தலிலே வெண்ணெய் பதுமை ஆடுமா? அக்னி மலையிலே கற்பூர பானம் பிரயோகித்தது போல். அக்னி மலையிலே கற்பூர பானம் பிரயோகித்தது போல். அக்னி இடத்தில் அடுக்காது போலும் அகலாது போலும் அரசரை சிநேகிக்க வேணும். அக்னி இடத்தில் அடுக்காது போலும் அகலாது போலும் அரசரை சிநேகிக்க வேணும். அக்னியை தின்று கக்கிற பிள்ளை அள்ளித்தண்டை தின்கிறது அதிசயமா? அக்னியை தின்று கக்குகிற பிள்ளை அள்ளித்தண்டை தின்கிறது அதிசயமா? அக்கி தொக்கில்லாதவனுக்கு துக்கம் என்ன? அக்கு தொக்கில்லாதவனுக்கு துக்கம் என்ன? அக்கு தொக்கில்லாதவன் ஆண்மையும் வெட்கங்கில்லாதவன் ரோசமும் மிக்க துக்கப்படாதவன் வாழ்வும் நாய் கக்கி தின்னு கொக்கும். அக்கு தொக்கில்லாதவன் ஆண்மையும் வெட்கஞ்சி கில்லாத ரோஷமும் மிக்க துக்கப்படாதவன் வாழ்வும் நாய் கக்கி நக்கி தின்னு கொக்கும். நாய் நக்கி தின்னத்து கொக்கும். அங்குண்ணி குறுணி அளந்து கொட்டியிருக்கிறது. அங்குண்ணி குறுணி அளந்து கொட்டியிருக்கிறது. அங்காக வை போகாமயிருக்கிறான் அரைக்காசும் முதலில்லை. அங்காக வை போகாமயிருக்கிறான். அங்காக வைபோகமாயிருக்கிறான் அரைக்காசு முதலில்லை. அங்காடி விலையை அதிர அதிர அடிக்காதே. அங்காடி விலையை அதிர அடிக்காதே. அங்காளம்மை தெய்வம் அகப்பறவை கூறு வழியாய் வரும். அங்காளம்மை தெய்வம் அகப்பை கூறு வழியாய் வரும். அங்கிடு தொடுப்பிக்கு அங்கிடு குட்டு இங்கிரண்டு சொட்டு. அங்கிடு தொடுப்பிக்கு அங்கிரண்டு குட்டு இங்கிரண்டு சொட்டு. அங்கு தம்பி இங்கு தப்பி அகப்பட்டு கொண்டான் திம்மட்டிராயன். அங்கு தப்பி இங்கு தப்பி அகப்பட்டு கொண்டான் திம்மட்டிராயன். அங்கும் இருப்பாள் இங்கும் இருப்பாள் ஆக்கின சோற்றுக்கு பங்கும் இருப்பாள். அங்கும் இருப்பாள் இங்கும் இருப்பாள் ஆக்கின சோற்றுக்கு பங்கும் இருப்பாள். அங்கேண்டி மகளே கஞ்சி கழுகிறாய் இங்க வாடி காற்றாய் பறப்பாய். அங்கேண்டி மகளே கஞ்சி கழுகிறாய் இங்க வாடி மகளே காற்றாய் பறப்பாய். அசலாமருடைய பேயாய் பறக்கிறது. அசலாருடைமைக்கு பேயாய் பறக்கிறது. அசலாருடைமைக்கு பேயாய் பறக்கிறது. அசலும் பிசலும் அறியாமல் அடுத்தவரை கெடுக்க பார்க்கிறான். அசலும் பிசலும் அறியாமல் அடுத்தாரை கெடுக்க பார்க்கிறான். அசல் வீட்டுக்காரனுக்கு பரிந்து கொண்டு ஆம்படையானை அடித்தாளாம். அசல் வீட்டுக்காரனுக்கு பரிந்து கொண்டு ஆம்படையானை அடித்தாளாம். அசல் வீட்டுக்கு போகிற பாம்பை கையாலே பிடிக்கான். அசல் வீட்டுக்கு போகிற பாம்பை கையாலே பிடிக்கான். அசைப்புக்காயிரம் பொன் வாங்குகிறது. அசைப்புக்காயிரம் பொன் வாங்குகிறது. அச்சமற்றவன் அம்பலமேறுவான். அச்சமற்றவன் அம்பலமேறுவான். அச்சம் ஆண்மை குலைக்கும். அச்சம் ஆண்மை குலைக்கும். அச்சாணி இல்லாதோர் முச்சாணு மோடாது. அச்சாணி இல்லாத்தோ தேர். அச்சாணி இல்லா தேர் முச்சாணும் மேடாது மோடாது. அச்சாணி இல்லா தேர் முச்சாணும் மோடாது. அச்சொல்லும் ஒன்றியதிலே இருவகையாய் வைச்சதென்ன சோணகிரி வள்ளலே, இச்சையுடன் வாழ்ந்து சிலபேர் இருக்க வாய்ப்பொத்திக் கைகட்டித் தாழ்ந்து சிலபேர் இருக்கத்தான். அச்செல்லாம் ஒன்றோ யதிலே இருவகையாய் வைச்சதென்ன சோணகிரி வள்ளலே, இச்சையுடன் வாழ்ந்து சிலபேர் இருக்க வாய்ப்பொத்திக் கைகட்டித் தாழ்ந்து சிலபேர் இருக்கத்தான். அச்சைக்கு போனாலும் அகப்பை அரைக்காசு. அச்சைக்கு போனாலும் அகப்பை அரைக்காசு. அஞ்சலி பந்தனம் ஆருக்கும் நன்மை. அஞ்சலி பந்தனம் ஆருக்கும் நன்மை. அஞ்சனக்காரன் முதுகிலே வஞ்சனைக்காரன் ஏறினான். அஞ்சனக்காரன் முதுகிலே வஞ்சனைக்காரன் ஏறினான். அஞ்சி ஆண்மை செய்ய வேணும். அஞ்சி ஆண்மை செய்ய வேணும். அஞ்சில் அறியாதவன் ஐம்பதில் அறிவானா? அஞ்சில் அறியாதவன் ஐம்பதில் அறிவானா? அஞ்சிலே பிஞ்சிலே கொஞ்சாமல் அறுபதுக்கு மேலே கொஞ்சினானாம். அஞ்சிலே பிஞ்சிலே கொஞ்சாமல் அறுபதுக்கு மேலே கொஞ்சினானாம். அஞ்சிலே வளையாதது ஐம்பதில் வளையுமா? அஞ்சிலே வளையாதது ஐம்பதில் வளையுமா? அஞ்சினாரை கெஞ்சுவிக்கும் அடித்தாரை வாழ்விக்கும். அஞ்சினாரை கெஞ்சுவிக்கும் அடித்தாரை வாழ்விக்கும். அஞ்சு கதவுஞ் சாத்தியிருக்க ஆம்படையான் வாயிலே போனவளார். அஞ்சு கதவுஞ் சாத்தியிருக்க ஆம்படையான் வாயிலே போனவளார். அஞ்சு குஞ்சும் கரியாமோ அறியா பெண்ணும் பெண்டாகுமோ? அஞ்சு குஞ்சும் கரியாமோ அறியா பெண்ணும் பெண்டாகுமோ? அஞ்சு கருகு கிள்ளிப் போனவன் திரட்டிக்கு கொண்டு வந்தானாம். அஞ்சு கருகு கிள்ளிப் போனவன் திரட்டிக்கு கொண்டு வந்தானாம். அஞ்சுக்கு ரெண்டு பழுதில்லை. அஞ்சுக்கு ரெண்டு பழுதில்லை. அஞ்சு பணம் கொடுத்தாலும் அத்தனை ஆத்திரமாகாது. அஞ்சு பணம் கொடுத்தாலும் அத்தனை ஆத்திரமாகாது. அஞ்சு பொண்ணும் வாங்கார் அரைப்பணம் போதுமென்பார். அஞ்சு பணம் வாங்கார் அரைப்பணம் போதுமென்பார். அஞ்சும் இருக்குது நெஞ்சுக்குள்ளே அதுவும் இருக்குது புத்திக்குள்ளே. அஞ்சும் இருக்குது நெஞ்சுக்குள்ளே அதுவும் இருக்குது புந்திக்குள்ளே புந்திக்குள்ளே. அஞ்சு மூணு மூண்டால் அரியாச் சிறுக்கியும் கரியாக்குவாள். அஞ்சு மூணு மூண்டால் அரியாச் சிறுக்கியும் கரியாக்குவாள். அஞ்சிரு ஆணி இல்லா தேர் அசைவதறியாது. அஞ்சிரு ஆணி இல்லா தேர் அசைவதறியாது. அஞ்சுருவ தாலி நெஞ்சுருவங்கட்டி கொண்டு வந்தாற்போல் வழக்காரமாய் பேசுகிறாள். அஞ்சுருவந்தாலி நெஞ்சுருவங்கட்டி கொண்டு வந்தாற்போல் வழக்காரமாய் பேசுகிறாள். 5 வயது பிள்ளைக்கு 50 வயது பெண் கால் முடக்க வேண்டும். 5 வயது பிள்ளைக்கு 50 வயது பெண் கால் முடக்க வேண்டும். அஞ்சுவோரை நெஞ்சடிக்க பார்க்கிறான். அஞ்சுவோரை நெஞ்சடிக்க பார்க்கிறான். அஞ்சூர் சண்டை சிம்மாளம் ஜங்கள அரிசி ஒரு கவளம். அஞ்சூர் சிண்டை சம்மாளம் ஜங்கள அரிசி ஒரு கவளம். அஞ்செழுத்து பாவனையும் அவனைப் போல் இருக்கிறது. அஞ்செழுத்து பாவனையும் அவனைப் போல் இருக்கிறது. அடக்கத்து பெண்ணுக்கு அழகேன். அடக்கத்து பெண்ணுக்கு அழகேன். அடக்குவாரற்ற கழுக்காணி. அடக்குவாரற்ற கழுக்காணி. அடக்குவாரற்ற கழுக்காணியும் கொட்டுவாரற்ற மேளமுமாய் திரிகிறான். அடக்குவாரற்ற கழுக்காணியும் கொட்டுவாரற்ற மேளமுமாய் திரிகிறான். அடங்கா பாம்புக்கு ராசா மூங்கற்றடி. அடங்கா பாம்புக்கு ராசா மூங்கற்றடி. அடங்கா பெண் சாதியால் அத்தைக்கும் நமக்கும் பொல்லாப்பு. அடங்கா பெண் சாதியால் அத்தைக்கும் நமக்கும் பொல்லாப்பு. அடங்கின பிடி பிடிக்க வேணுமேயல்லாமல் அடங்கா பிடி பிடிக்கலாகாது. அடங்கின பிடி பிடிக்க வேணுமேயல்லாமல் அடங்கா பிடி பிடிக்கலாகாது. அடாது செய்தவர் படாது படுவர். அடாது செய்தவர் படாது படுவர். அடாது செய்தவர் படாது படுவர். அடி அதிரசம் குத்து கொழுக்கட்டை. அடி அதிரசம் குத்து கொழுக்கட்டை. அடிக்கடிக்க பந்து அதிக விசை கொள்ளும். அடிக்க வெடிக்க பந்து அதிக விசை கொள்ளும். அடிக்காயிரம் பொன் கொடுக்க வேணும். அடிக்காயிரம் பொன் கொடுக்க வேண்டும். அடிக்கிற காய்க்கும் பெய்கிற மழைக்கும் பயப்படு. அடிக்கிற காற்றுக்கும் பெய்கிற மழைக்கும் பயப்படு. அடிக்கிற காற்றுக்கும் பெய்கிற மழைக்கும் பயப்படு. அடிக்கிற காற்று வெயிலுக்கு பயப்படுமா? அடிக்கிற காற்று வெயிலுக்கு பயப்படுமா? அடிக்கும் ஒரு கை அணைக்கும் ஒரு கை. அடிக்கும் ஒரு கை அணைக்கும் ஒரு கை. அடிக்கும் பிடிக்கும் சரி. அடிக்கும் பிடிக்கும் சரி. அடிச்சு விட்டவன் பின்னே போனாலும் பிடிச்சு விட்டவன் பின்னே போகலாகாது. அடிச்சு விட்டவன் பின்னே போனாலும் பிடிச்சு விட்டவன் பின்னே போகலாகாது. அடித்த ஏருக்கும் வார்த்த கூழுக்கும் சரி. அடித்த ஏருக்கும் வார்த்த கூழுக்கும் சரி. அடித்து வளர்க்காத பிள்ளையும் முறுக்கி வளர்க்காத மீசையும் செவ்வையாகாது. அடித்து வளர்க்காத பிள்ளையும் முறுக்கி வளர்க்காத மீசையும் செவ்வையாகாது. அடிநாக்கிலே நஞ்சும் நுனிநாக்கிலே அமுதுமா? அடிநாக்கிலே நஞ்சும் நுனிநாக்கிலே அமுதுமா? அடிநொச்சி நுனி ஆமணக்கா. அடிநொச்சி நுனி ஆமணக்கா. அடிப்பானேன் பிடிப்பானேன் அடக்கிற வழியிலே அடக்குவோம். அடிப்பானேன் பிடிப்பானேன் அடக்கிற வழியிலே அடக்குவோம். அடிமேல் அடி விழுந்தால் அம்மியும் நகரும். அடிமேல் அடி விழுந்தால் அம்மியும் நகரும். அடிமை படைத்தால் ஆள்வது கடன். அடிமை படைத்தால் ஆள்வது கடன். அடியற்ற பூனை போல விழுந்தது. அடியற்ற பூனை போல விழுந்தது. அடியற்ற மரம் போல அலறி விழுகிறது. அடியற்ற மரம் போல அலறி விழுகிறது. அடியாத மாடு படியாது. அடியாத மாடு படியாது. அடி உதறுகிறத போல அண்ணன் தம்பி உதவான். அடி உதறுகிறத போல அண்ணன் தம்பி உதவான். அடி என்க பெண் சாதி இல்லை அஷ்டபுத்திர வெகுபாக்கியமாகிய நமஸ்தோ. அடி என்க பெண் சாதி இல்லை அஷ்டபுத்திர வெகுபாக்கிய நமஸ்தோ. அடியென்றழைக்க பொண்டாட்டி இல்லை பிள்ளை எத்தனை பிள்ளை எத்தனை பெண் எத்தனை என்கிறான். அடியென்றழைக்க பெண்டாட்டி இல்லை, பிள்ளை எத்தனை பெண் எத்தனை என்கிறான். அடியைத் தொடுடா பாரதப்பட்டா. அடியைத் தொடுடா பாரதப்பட்டா. அடியொட்டிலே கரணம் போடப் பார்க்கிறான். அடியொட்டிலே கரணம் போடப் பார்க்கிறான். அடியொட்டல்லோ மேற்கரணம் போடணும். அடியோட்டல்லோ மேற்கரணம் போடணும். அடிவண்டி கிடப்பா போலே கிடா போலே. அடிவண்டி கிடா. அடிவயிற்றிலே இடி விழுந்தாற் போல. அடிவயிற்றிலே இடி விழுந்தாற் போல. அடுக்களை கிணற்றிலே அமுதம் மெழுதாற் போல. அடுக்களை கிணற்றிலே அமுதம் மெழுதாற் போல. அடுக்களைக் குற்றம் திருப்பால் குலைந்து ஆம்படையான் குற்றம் பெண்ணாகப் பிறந்து. அடுக்களைக்கும் குற்றம் திருப்பால் குலைந்தது. அடுக்களைக்கும் குற்றம் திருப்பால் குலைந்தது. ஆம்படையான் குற்றம் பெண்ணாகப் பிறந்தது. அடுக்களைக்கொரு பொண்ணும் அம்பலத்துக்கொரு ஆணும் இருக்கிறதென்கிறான். அடுக்களைக்கு ஒரு பெண்ணும் அம்பலத்துக்கு ஒரு ஆணும் இருக்குதென்கிறான். அடுக்களை பூனை போல் இடுக்கிலே ஒளிகிறது. அடுக்களை பூனை போல் இடுக்கிலே ஒளிகிறது. அடுக்களை பெண்ணுக்கு அழகு வேணுமா? அடுக்களை பெண்ணுக்கு அழகு வேணுமா? அடுக்கிற அருமை உடைக்கின்ற நாய்க்கு தெரியுமா? அடுக்கிற அருமை உடைக்கின்ற நாய்க்கு தெரியுமா? அடுத்தடுத்து சொன்னால் தொடுத்த காரியம் முடியும். அடுத்தடுத்து சொன்னால் தொடுத்த காரியம் முடியும். அடுத்து காட்டும் பளிங்கது போலே கடுத்தது காட்டும் முகம். நெஞ்சில் கடுத்தது காட்டும் முகம். அடுத்தது காட்டும் பளிங்கது போலே கடுத்தது காட்டும் முகம். அடுத்தவரை அகல விடலாகாது. அடுத்தவரை அகல விடலாகாது. அடுத்தவனை கெடுக்கலாமா? அடுத்தவனை கெடுக்கலாமா? அடுத்தவன் வாழ்வை பகலே குடிகெடுப்பான். அடுத்தவன் வாழ்வை பகலே குடிகெடுப்பான். அடுத்த வீட்டுக்காரனுக்கு அதிகாரம் வந்தால் அண்டை வீட்டுக்காரன் இரைச்சல் லாபம். அடுத்த வீட்டுக்காரனுக்கு அதிகாரம் வந்தால் அண்டை வீட்டுக்காரனுக்கு இரைச்சல் லாபம். அடுத்த வீட்டுக்காரனுக்கு அதியோகம் வந்தால் அண்டை வீடு குதிரை லாயம். அடுத்த வீட்டுக்காரனுக்கு அதியோகம் வந்தால் அண்டை வீடு குதிரை லாபம். அடுத்தாரை கெடுத்து அன்னமிட்டாரை கன்னமிடுகிறது. அடுத்தாரை கெடுத்து அன்னமிட்டாரை கன்னமிடுகிறது. அடுத்து கொடுப்பான் கபடன் தொடுத்து கொடுப்பாள் மடந்தை. அடுத்து கொடுப்பான் கபடன் தொடுத்து கொடுப்பாள் மடந்தை. அடுத்து முயன்றாலும் ஆகுநாள் வரணும். அடுத்து முயன்றாலும் ஆகுநாள் வரணும். அடுத்து வந்தவருக்கு ஆதரவு சொல்வோன் குரு. அடுத்து வந்தவருக்கு ஆதரவு சொல்வோன் குரு. அடுப்பு நெருப்பும் போய் வாய்த்தவிடும் போச்சுது. அடுப்பு நெருப்பும் போய் வாய்த்தவிடும் போச்சுது. அடுப்பெரிந்தால் பொறி பொரியும். அடுப்பெரிந்தால் பொறி பொரியும். அடே அத்தான் அத்தான் அம்மான் பண்ணினார் போலிருக்க வில்லையடா. போலிருக்க வில்லையடா. அடே அத்தான் அத்தான் அம்மான் பண்ணினார் போலிருக்க வில்லையடா. அடைபட்டு கிடக்கிறான் செட்டி அழைத்து வா பணம் பார்க்க வென்கிறான் மட்டி. அடைபட்டு கிடக்கிறான் செட்டி அவனை அழைத்து வா பணம் பார்க்க வென்கிறான் மட்டி. அடையலறை அடுத்து வெல்லு. அடையலரை அடுத்து வெல்லு. அட்டமத்து சனி நட்டம் வரச் செய்யும். அட்டமத்து சனி நட்டம் வரச் செய்யும். அட்டமத்து சனி பிடித்து பிட்டத்து துணியும் உரிந்து கொண்டது. அட்டமத்து சனி பிடித்து பிட்டத்து துணியும் உரிந்து கொண்டது. அட்டமத்து சனியை வட்டிக்கு வாங்கினார் போல. அட்டமத்து சனியை வட்டிக்கு வாங்கினார் போல. அட்டமத்து சனியை வட்டிக்கு வாங்கினார் போல. ஸோ இன்று வந்து 5 பக்கங்கள் போதும். நம்ம இதோட கண்டினியூ வந்து பின்னாடி பார்க்கலாம்.